ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டிங்களுக்கு கழிசல் வந்தால் இங்கிலீஷ் மெடிசன் என்ன கொடுக்குறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரோட பண்ணையிலையும் தென்னை ஓலை, வாழை இலை, கொய்யா இலை இருக்குமா என்னென்னு தெரியாது. ஸோ அது இல்லாதவங்க இங்கிலீஷ் மெடிசன் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மெடிசன் என்னென்னு பார்த்துடலாம். இதுதான் அந்த medicine, metronidazole benzoate oral suspension இருக்கும். இதோட பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா மெட்ரோஜில்னு சொல்லி கேட்டாலே கொடுப்பாங்க. நார்மல் மெடிக்கல்லே கடை கிடைக்கும். வெட்டினரி மெடிக்கலுக்கு தான் போகணுன்னு அவசியம் இல்லை. நார்மல் மெடிக்கல்லையே இந்த சஸ்பென்ஷன் கிடைக்கும். இது எப்படி கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, குட்டிங்களுக்கு வந்துட்டு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே எடுத்துகிட்டு ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ்னு பார்த்துட்டு டூ டேஸ்க்கு கொடுக்கணும். பெரிய முயலுக்கு அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு குட்டிக்குன்னு இந்த அளவே போதும். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே எடுத்தாலே போதும் ஒரு குட்டிக்கு. இதை டெய்லி ட்வைஸ் மாதிரி டூ டேஸ்க்கு கொடுக்கணும். ஸோ இப்படி தான் பண்ணணும் மக்களே. வீடு எடுக்கிறப்போ யாரும் கூட இல்லாததுனால நானே எடுக்க வேண்டியதாயிடுச்சு. இது இன்றைக்கி பதிவு பண்ணணும் அப்படின்றது ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஸோ அதனால் பதிவு பண்ணிட்டேன். மேலும் மேலும் இந்த மாதிரி முயல் வளர்ப்பு பற்றி ஐடியாஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பாய்.